இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
பாட்டு பாடி பாட்டு பாடி கோமாளி வந்தாரையா நின்னாரையா பெருமாள் நின்னாரையா நீலகிரி மலை மேல நின்னாரையா நின்னாரையா பெருமாள் நின்னாரையா நீலகிரி மலை மேல நின்னாரையா.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்து இருந்தீங்களா லைட் கூட நான் தட்டிருப்பேன். வெளிச்சம் கரெக்டாக இருக்குமா இல்லை? இல்லை வீட்டுக்குள்ள போகிறப்ப என்ன டியூப் பிடிக்கிறீங்களா?
பாலா விரித்தா பாலா விரித்தா பாலா விரித்தா பல விரித்தா ரங்கநாதர் பள்ளி கொண்டார். பத்தகத்தை ஒட்டியனோ பத்தகத்தை ஒட்டியனோ பத்தகத்தை ஒட்டியனு காலில் கலங்கியார். இந்த கையில பெருமாளோட கோமாளிய பாருங்க. பச்சரிசி போல் இருக்கும் பச்சரிசி போல் இருக்கும் பச்சரிசி போல் இருக்கும் பல்ல பாருங்க. இந்த பங்கான கோமாளிக்கு வாய் பாருங்க.
லைன் இன்னும் டியூப் லைட் ஆகுது. நான் இங்கேருந்து லைன் கொடுத்தேன்னா டியூப் லைட்டுன்னு ஒன்று தானே
நெல்லரிசி போல் இருக்கும் நெல்லரிசி போல் இருக்கும் நெல்லரிசி போல் இருக்கும் பல்ல பாருங்க.
டெஸ்ட் வேற வந்துடலாம்.
இந்த கட்டியான கோமாளிக்கு முஞ்ச பாருங்க.
டெஸ்ட்லாம் கொடுத்த விட்டேன். டெஸ்ட் இருக்குதா இல்லையா? அந்த ஊர்ல இருக்கு.
காக்கா கோலம்
அந்த வீட்டு வேணும்ல.
காக்கா கோலம் காக்கா கோலம் கருங்கோலம் என் பொண்டாட்டி கோலம் எல்லாம் அலங்கோலம்.
ஆ வந்துடும் வந்துடும். சந்தனமா சந்தனம் சபரிமலை சந்தனம் சந்தனத்தை பூசிக்கொள்ளுங்க. சபையோரே பெரியோரே சந்தோஷமா கதையை கேளுங்க.
டெஸ்ட்டுக்கு டெஸ்ட்டு
யோ சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்.
எங்கே போய் கீழே
ஏய் வண்டி இருக்குது, வண்டி இருக்குது, வண்டி இருக்குது.
வண்டியில இருக்குதா? கொண்டு போய் இரும்பு கடைக்கு போட்டு வாங்கலாம், தகர கட்டாலாம்.
டெஸ்ட்டெல்லாம் ஓனர் இருந்தால் தூக்கிட்டு ஓனர் விட்டு போக முடியாது.
யோ
ஓனர்லாம் டைம் போச்சு, ஓனர் விட்டு போக முடியாது.
ஸ்ட்ரீட் லைட் இல்லையா?
ஓய்
ஸ்ட்ரீட் லைட்லாம் வண்டியில் தான் இருக்கும்.
இந்த மாதிரி லைட்டு
அதல்லப்பா, ஏதோ அமைதி அமைதினோ.
வண்டி அங்கே வந்து முன்னாடி பக்கம் பாலாஜி கோயில்கிட்ட போட்டு வச்சுக்கிறோம்.
ஆயா ஆயா அக்கா, இங்க இருக்கிற மூணு
சரி வா போகலாம்.
ஸ்ட்ரீட் லைட்டா
ஆ ஒன்று மட்டும் கழட்டி விடும், வெளிச்சம் இருந்தால் போகலாம்.
பேருக்கு அவத்தாலே போய் இப்படிதான் வந்து உட்காருங்க வாங்க. எங்க வண்டி யாரும் தள்ள மாட்டாங்க. ஏன் அப்படி பண்றீங்க?
ஒயர் எங்கே கொடுத்துறானே திருப்பி எல்லாம் ஆஃப் பண்ணி ஒரு பக்கம் மட்டும் தான் போட முடியும்.
ஒயிட் இதே வந்து
பரவாயில்லையா? அங்கே பாரு,
இந்த இருக்குது இந்த சைடு இருக்குது
எப்படி
அங்கே பாரு, மூணு கட்டி
அது
இருந்து ஜோடி பேல அனுப்ப நீ வந்தா
வச்சுக்கிறோம் பாருங்க. மூலையில்
ஏன் இந்த கட்டக்காரங்க ஜாடி பண்ணுறாங்க?
ஏன் சத்தம் போற அளவுக்கு ஆளு தானே முன்னாடி.
கரெக்டாக பேர்னா நீ சொல்கிற மாதிரி தான் கட்ட முடியும்.
ஏடா அப்படி பண்றீங்க?
கிருஷ்ணன் போய் கேளு.
யோ அது இல்லப்பா,
இதாட்ட ஒரு லைட்டு வெளிச்சமே இல்லை.
நான் அப்பயும் அது நான் சொன்னேன், அப்பயே சொன்னேன்.
ஏதோ அமைதியா இருக்கணும்.
கிருஷ்ணன் சொன்னா தான் நான் ஒத்துக்க முடியும்.
மேல் வாய் திறந்தாலும் யாரும் கீழ் வாய் திறந்து விடாதீங்க.
அதனடா மேல் வாய் திறக்கிறது அப்புறம் கீழ் வாய் திறக்கிறது.
இது வந்து இடத்து எது மெயின், இது வந்து இடத்து, இது
யோ மேல் வாயினா
இதை
மெயின்,
வாயி,
கழட்டணுமா?
இது ரெண்டும் கழட்டணும்.
கீழ் வாயினா ஆசன வாயி.
இது வந்து ரெண்டு கரண்ட்டு, இது வந்து மெயின்.
அதை திறந்து விட்டான்னு வச்சுக்கா, அதுவும் பாத்துக்கா.
சரி இதை கழட்டணுமா?
அந்த ஆமா இருபதுல இருந்து முப்பது
இது ரெண்டு மூணையும் கழட்டணும், நாலையும் கழட்டணும்.
கழட்டி தரேன் விடு.
வயசு பசங்க குசு போட கொஞ்சம் தான் மணக்குது. முப்பதுல இருந்து ஐம்பது வயசு வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல சொல்லிக்கிற அளவுக்கு இருக்குது.
ஆனால் இது வந்து இடத்தனா சென்டர் வந்து இடத்து, ரெண்டு மெயின்.
அந்த அறுபதுல இருந்து தொண்ணூறு வயசுக்கு பாரு, குசு விட்டு விட்டாங்கன்னா பக்கத்து எவனுமே உட்கார மாட்டீங்க.
சென்டர் ஒயர் வந்து எந்த ஒயர்னா கருப்பு வெள்ளைங்கிறது எதுவும் இதுண்ணா சென்டர் ஒயரு.
அந்த மாதிரி அந்த மாதிரி யாரும் திறந்து விடாதீங்க.
இது வந்து கன்ஃபியூஷனாக இருக்குது.
இன்னும் வந்தீங்களே வர இருப்பார்களே.
எதுக்கு?
கள்ள தூக்கி தலை மேல போட.
ஆமாம், இது வந்து எது இதில் மெயின், இது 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 இறத்தா, இது மெயினா, இல்லை இது ரெண்டு இறத்தா.
யோ கூத்து பார்க்க வந்தீங்களே வர இருப்பார்களே. இன்னும் விட்டவங்களே கூட இருப்பார்களே.
விடாதவங்க.
வாயாத்துல கொண்டு போய் விட்டாங்க.
இதில் கருப்பு சிவப்பு வேறு கொடுத்துக்கிறாங்க, இதில் கருப்பு வெள்ளை கொடுத்துக்கிறாங்க, இது வந்து ப்ளூ வெள்ளை கொடுத்துக்கிறாங்க.
யோ என்ன விட்டது விடாதுன்னு கேக்குறேன். மணி பத்தாயி போச்சு அப்படின்னு சொல்லி வெத்தலை பையில கை விட்டீங்களே கூட இருப்பார்களே.
இந்த ஒயர் எது வேணும்னு தெரியல.
அனைவருக்கும் இதெல்லாம் மாற்ற நீ வந்த வந்து மாற்ற மாற்றங்கிற நாலு தடவை லைட் ஆஃப் பண்ணிக்கிறேன்.
ஏன்னா இதிலே மாட்டி கொடுத்துருவேன். நீ கம்மலை ஏறினா ஒன்று இல்லைன்னா இதில்
கொடுத்தர இந்த தர
போருமா போருமே.
அதான் ஒரு
யோ அது மட்டும் இல்ல,
நட்டு கழட்டுறது தானே.
எல்லாமே ஒன்று ஒன்று
சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் திருப்பாலி கிராமம் மாணிக்கம்பட்டியை சேர்ந்த ஸ்ரீ கலைவாணி சரஸ்வதி நாடக சபா சார்பாக கோமாளியின் முத்தான முதற்கண் வணக்கங்கள்.
எல்லாம் பண்ணிடுறாங்க.
நான் பண்ணி நடுவில் சொட்ட விட்டுட்டாங்களே, மனுஷன் கேட்க மாட்டேது.
கிருஷ்ண கிருஷ்ண
எப்ப இருந்து அந்த ஒரு தேடி சட்டை வச்சிருப்பாங்க மாட்டாங்களா?
நான் உங்களுக்கு ரெஸ்டேஜ் இருக்க மாட்டேங்கிறா.
ஏன் பக்கம் தேவடியா கட்டிப்பாங்க மாட்டாங்களா? ஆ சத்தப்படாம வாங்க ஐயா.
ஆ சேரா போடா டேய்.
போன பக்கத்தாண்ட வந்து முதல்ல போயிட்டு எந்திரிச்சு வா. யோ அண்ணா படிக்காரனா, நானே வந்து ரொம்ப நேரம் ஆகி போச்சு. நான் ஒண்டியா பேசிக்கிட்டு தான் பைத்தியக்காரன் பாங்க.
எத்தனை
பாத்து என் கூட பேச நல்ல ஒரு வைத்தியக்காரன் தாட்டி விடுப்பாங்களா?
ஆ உடனே வந்து வந்துகிட்டே இருக்குது, வந்துகிட்டே இருக்குது.
ஏன் எப்ப சாம்பலா ஆகுவான்? சீக்கிரம் உள்ளூர்காரன் வர சொல்லு.
ஆ.
என்னைக்குதான் வருவான்?
வாங்க.
வா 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 வா.
வா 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 வா.
கரண்ட் மாடா ஓடிட்டு போற.
என்னடா பத்து சனவோட இல்லை, எங்க இருந்துடா சவுண்ட் வருது?
மண்கல் எடுத்தா போட்டாங்க. ஒரு மண்கல். ஏய்
அண்ணா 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 கொஞ்சம் பொறுமையா பேசுனா. ஏண்ணா வா உங்க அந்த ஆயா ஆயா ஏன் அப்படி பண்றீங்க? சத்தம் போடாதீங்க ஆயா, உங்க உள்ளூர்கார பையன் கௌத்தால போயிடும். எப்படா இருங்க. ஆ எப்படியோ மண்டை உடையுது இப்ப.
யாருக்கு?
அங்க பாரு, அதான் ரெடி ஆயிட்டாங்க.
கொடுக்கலாம் கொண்டு போடுவாங்க.
ரெடி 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 பார்த்து சொல்லு பார்க்கலாம். அப்படி அடிக்கிறாங்க அண்டார உள்ள ஒருத்தன.
ரெண்டாயிரம் டேய்.
டேய் மத்தாக்காரன்டா, டேய் ஒன்னும் இல்ல. யோ வந்தோடனே ஏன் அப்படி அடிக்கிற?
ஓய் ஆமா வாயா வாயா வாயாங்கிறியே.
ஏய் வாயா வாயாங்கிறியே, ஆட்டு வாயா, மாட்டு வாயா, குதிரை வாயா,
என்ன ஆட்டு வாயா, மாட்டு வாயா, குதிரை வாயா, இல்ல ஒரு வாய் கோண வாயா?
இல்ல கோண வாயா, இல்ல உங்க வாயா குண்டு வா வணக்கம்.
டே டே டே
நல்லா ஆ நல்லா இருக்கிறேன்.
எல்லாம் நல்லா இருக்கிறேன். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ யார் யார பார்த்தா கண்டுக்கிற?
ஓ வந்த உடனே வாயா வாயாங்கிறியே, ஆட்டு வாயா, மாட்டு வாயா, குதிரை வாயா, நாய் வாயா அப்படின்னு கேக்குறேன். ஓ வாயானே பிடிக்காது, இன்னும் ரொம்ப பெரிய ஆளாடுது. வாங்க கண்ணு கண்ணுன்னு
யார மாத்திரம் கண்டுக்கிற? ஏய் ஏடா டேய், யார மாத்திரம் கண்டுக்கிற? இடம் கொக்கால யார மாத்திரம் கண்டுக்கிற?
பொறுமையாடுறாரு. வாங்கி கொடுத்து புரோட்டாவுக்கு மேல அடிக்காத.
டேய் கண்ணு கண்ணுக்கிறிய.
ஆ கண்ணு கண்ணுங்கிறிய, ஆட்டு கண்ணா, மாட்டு கண்ணா, எருமை கண்ணா, மனசு கண்ணா,
ஆட்டுக்கண்ணா, மாட்டுக்கண்ணா, எருவு கண்ணா, மனுஷ கண்ணா, இல்ல ஒரு கண்ணு சார கண்ணா, எதை வச்சுடா கண்ணு கண்ணு கூப்பிடுற?
சார கண்ணா, ஓ கண்ணு கண்ணுன்னு கூப்பிடுறியே.
ஆ
ஆஹா பொம்பளை கூப்பிட்டா கூட வந்துருப்பா, ஆம்பளை கூப்பிட்டா அப்படி வருவா? என்ன பேசுற?
யோ ஓய் ஆ ஆ ஆ டேய் டேய் டேய்
கண்ணு கண்ணுன்னு கூப்பிடுறியே, ஆட்டுக்கண்ணா, மாட்டுக்கண்ணா, இல்ல நாய்க்கண்ணா, கொக்கு கண்ணா, இல்ல ஓய புண்ணா கை என்ன என்ன விலை? என்ன விலை?
ஆதிவாசி அடங்கிவாசி.
ஆதிவாசி அடக்கிவாசி, அது ஆதிவாசி தானே பொறுத்த நான் மனுஷன்டா. ஓ ஓ கண்ணுனா பிடிக்காது.
ஓய் குடிக்காது.
இவர் இன்னும் ரொம்ப பெரிய ஆளா நடக்குது.
ஆமா யார பார்த்து அண்ணாங்கிற?
வாங்க அண்ணா அண்ணா
யார பார்த்து அண்ணாங்கிற? யார பார்த்து அண்ணாங்கிற?
ஏ அங்க பாரு, ஆள் வச்சிரும் போட்டு திருப்பி விடுவாங்க.
டேய் அண்ணாங்கிறிய கூட பிறந்தனா, சின்ன மகனா, பெரிய மகனா, இல்ல கூட ஓடி தான் பிறந்தனா?
கூட்டிட்டே வந்திருக்கிறேன். அண்ணாங்கிரியே, கூட பிறந்தியா? சின்ன மகனா, பெரிய மகனா, கூட ஒட்டிட்டு தான் பிறந்தனா?
எதை வச்சு அண்ணான்னு கூப்பிடுற?
ஓ அண்ணனும் கிடையாது, ஒரு இன்னும் ரொம்ப பெரிய ஆளாட்டது. வாங்க தம்பி.
யார யார பார்த்தா தம்பிங்கிற? யார பார்த்தா தம்பிங்கிற? அண்ணா உக்கா யார பார்த்தா தம்பிங்கிற? டேய் ஓ யார பார்த்தா தம்பிங்கிற?
ஓ ஏப்பா தம்பின்னு கூப்பிட்டா என்ன பாச்சு?
உனக்கு தம்ப உனக்கு சின்னவனா, இல்ல உங்க சின்ன மகனா, பெரிய மகனா, எதை வச்சுடா தம்பின்னு கூப்பிடுற?
ஓ உனக்கு சின்னவனா, சின்னாய் மகனா, பெரியாய் மகனா? ஓ எதை வச்சு தம்பின்னு கூப்பிடுற? என்ன இந்த பக்கம் மட்டும் இந்த மோளை தெரியலடா. ஓ ஓல ஓல சவுண்ட் வந்துட்டே இருக்குது. யோ கேளு சின்ன ஆயிடுச்சு. இப்பதான் சின்ன ஆய்க்கே கோவம் வந்துருக்குது பாத்துக்கா. சத்தம் போடாதீங்க, உங்க ஊர்ல நம்பி வந்திருக்கிறோம். நீங்களே சத்தம் போட்டீங்கன்னா நாளை எங்க போற சொல்லி போகலாம். இவங்கெல்லாம் பஸ்ஸே இழுக்காம இழுத்துட்டு வந்து ஒரு மினி பஸ் வர்ற பஸ்ல ஏன் இப்படி பண்றீங்க எல்லாம்?
ஏய்
இப்பதானே மினி பஸ் விட்டாங்க, கெட்டு போயிட மாட்டேங்கிறா உன்னால.
எப்படா மினி பஸ் விட்டா கெடுவாங்க?
என்ன நீலாம் என்ன புளுத்துமா?
டேய் பல்லுக்கு சில்லறை காசாட்டம் கொண்டு போயிடும், ஜாக்கிரதை.
எனக்கு செட்டு பண்ணலண்ணா. யோ அதனால தம்பினா பிடிக்காது.
ஓய் ஆமா, யார பார்த்து யார பாத்திரா பெரியப்பாங்கிற?
வாங்க பெரியப்பா.
யார பாத்திரா பெரியப்பாங்கிற? ஏய் யார பாத்திரா பெரியப்பாங்கிற?
ஏ குண்டு மேடி கொஞ்ச நேரம் பொறுமையா இரு. நூத்தாறு ஒரே
டேய் உங்க அப்பனுக்கு பெரியவனா?
தம்பி ஒரு பொறுமையா இருடா. ஏன்டா ஏன் இப்படி பண்ற? டேய் கம்முனு இருங்கடா.
பெரிய மனுஷன் வாடா போனாட்டாரு கட்டவனாட்டம்.
யாரா பெரிய மனுஷன்?
ஏடா டேய் பெரியப்பாங்கிறிய, உனக்கு பெரியவனா?
அவனடா சொல்ற புண்டை. ஆ பெரியப்பாங்கறியே. ஓ எனக்கு பெரிய, எங்க அப்பாவுக்கு பெரியவரா?
ஆ இல்ல உங்க அப்பனுக்கு சின்னவனா?
ஆ ஆ சின்னவரா?
இல்ல உங்க பெரிய மேல ஒரு நாள் அரை நாள் வந்து பார்த்தனா?
இல்ல ஆறு நாள் பாத்தியா? இல்ல ஆறு நாள் வச்சு ஓ வா வா ஓ முடிஞ்சு விட்டேன்.
டே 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 எதை வச்சு பெரியப்பாங்கிற?
ஓ பெரியப்படும் கிடையாது. வாங்க சித்தப்பா.
அடிச்சே கொடுப்பிடுவேன்.
நான் செத்தே போயிருவேங்க.
ஏடா டேய் சித்தப்பாங்கிறிய, உங்க உங்க அப்பனுக்கு சின்னவனா?
ஏப்பா சித்தப்பாங்கறியே, எங்க அப்பாவுக்கு சின்னவரா?
இல்ல உங்க சின்னாய பார்த்தனா?
எங்க சின்னாய பாத்தியா?
இல்ல ஒரு வாரத்தை தான் பேசியிருப்பனா?
இல்ல ஒரு வாரத்தை பேசியிருப்பியா?
எதை வச்சு சித்தப்பாங்கிற?
ஓ சித்தப்பனும் கிடையாது. இவர் இன்னும் ரொம்ப பெருசா ஆடுது. வாங்க மாமா.
யார பாத்திரா மாமா? யார பாத்திரா மாமாங்கிற? டேய்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.